கையுறுப்பானது தேவனால் தான் அனுப்பப்பட்டது என்பதனை அந்த இடத்திலேயே அவன் வெளிப்படுத்துகிறான். எழுத்தை அவன் வாசிக்கிறான். அதிலே மெனே மெனே தெக்கேல் உபார்சின் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது தானியேல் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனத்தில் சொல்லப்படுகிறது. மெனே என்று சொன்னால் உன் ராஜ்யத்தை தேவன் முடிவுக்கு கொண்டு வந்து விட்டார் என்றும், தெக்கேல் என்றால் நீ தராசில் நிறுக்கப்பட்டு குறையாக காணப்படுகிறாய் என்றும், பெரேஸ் என்றால் உனது ராஜ்யம் பிரிக்கப்பட்டு மேதியருக்கும் பெர்சியருக்கும் கையில் ஒப்படைக்கப்படும் என்றும் தேவன் சொல்வதாக அந்த எழுத்துக்களின் அர்த்தத்தை இந்த பெல்ஷத்தார் ராஜாவுக்கு தானியேல் தெரிவிக்கிறான். தேவ பிள்ளைகளே, அந்த எழுத்தின்படியே அன்று இரவே இந்த பெல்ஷத்தார் ராஜா மரிக்கிறான். அவனை மேதியனான தரிவு என்கிற ராஜாவும் பெர்சியனான கோரேஸ் என்கிற ராஜாவும் இணைந்து அவனை கொன்று போடுவதை நாம் காண முடிகிறது. தேவ பிள்ளைகளே, அந்நிய பாஷை என்று சொல்லுவது பரலோகத்தில் வான தூதர்கள் பேசும் பாஷை என்று பவுல் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் நம்மிடம் வந்துவிட்டார் என்பதற்கு ஒரு முழு அடையாளமாக இந்த அந்நிய பாஷை விளங்குகிறது. பரிசுத்தம் இல்லாமல் இந்த அந்நிய பாஷை வரத்தை நாம்